சாய்ராம், உணவே மருந்து. இன்றைக்கி நாம் பன்னீர் கிரேவி பண்ண போகிறோம். வாங்க என்ன பார்க்கலாம். தக்காளி மூணு பழம் பெரிய பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்குது. தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மூணு ஸ்பூன் மட்டன் மசாலா, பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு கருகாப்பில் முந்திரி பருப்பை நாங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அப்படி ஊற வைக்க முடியலைன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. முந்திரி பருப்பு நம்ம போட்டுட்டோம். அடுத்தது பூண்டு இஞ்சி தட்டி போட்டு இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அடுத்தது தக்காளி அறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பின்னாடி பாருங்கள் ஜூஸ் மாதிரி இதை அரைத்து அடுப்பத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை போட்டோம். போட்டு நல்லா ஒரு வாசம் வந்ததி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். பல்லாரி வெங்காயம் நாலு வெங்காயம் நான் பெருசாக எடுத்துட்டேன். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா கிரேவி நல்லா இருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா முழுசு முழுசாக இருக்குது, கிரேவி கிடைக்காது. வணங்கினோம்னால இஞ்சி பூண்டு முந்திரி எல்லாம் அரைச்சி வச்சுருக்க அதையும் போட்டு நல்லா அந்த வாசம் இஞ்சி பூண்டு வாசம் வர வரைக்கும் நம்ம கிளறி விட்டு இருக்கணும். நல்லா கிளறினதுக்கப்புறம் மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சப்பொடி மூணையும் போட்டு நல்லா கிளறணும். நல்லா வெங்காயத்தில் அதெல்லாம் நல்லா புளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி நல்லா வணங்கணும் வாசம் வர வரைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடி பிடிக்கி நீங்கள் விடாமல் கிளறி விட்டே இருக்கணும். அப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க தக்காளியை எடுத்து இதில் ஊற்றி இதையும் நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்கும். நல்லா ஒன்று சொன்ன மாதிரி வந்துருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். நல்லா கிளறி விட்டுக்கோணும். கிளறிட்டோன்னால அதிலிருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். வந்த பின்னால் நம்ம தயிர் ஊற்றிக்கிறோம். ஒரு மூணு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ கலரே மாறிடுச்சு. நல்லா கிளறி விட்டே இருங்க, அடி பிடிக்காம. கிளறின முன்னால் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா அது சுண்டி வர நம்ம மீதி நம்ம பன்னீர் போட கரெக்டாக இருக்கும். ம் பாருங்கள், ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டோம். நல்லா ஒரு அரை மணி நேரம் கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சின்ன வடைச்சட்டி வச்சு நாங்கள் எண்ணெய் ஊற்றிட்டோம். இது வந்து பன்னீர் வறுத்து எடுக்கிறதுக்கு அதுலேயே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு இத்துணூண்டு மிளகாய் பொடி போட்டுக்குங்க. போட்டு எண்ணெய் காஞ்ச பின்னால் அறுத்து வச்ச பன்னீரெல்லாம் இதில் ஒவ்வொன்றா போடுங்க. போட்டுட்டு நீங்கள் அப்படியே குலுக்கி விடணும். குலுக்கிட்டிங்கன்னா எல்லா பக்கமும் இந்த உப்பு காரம் பிடிச்சி எண்ணெயில் வணங்கினா இது வந்து பிரிஞ்சு போகாமல் உடையாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ச குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, கம்மியாயிடுச்சு. நல்லா கிளறி விட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதித்த பின்னால் நல்லாவே பாதி கம்மியாயிடுச்சு குழம்பு. இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை எடுத்து அதில் போட்டுக்கோணும். போட்டு அழுங்காமல் போட்டு நீங்கள் கிளறி விடணும், உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். எண்ணெயெல்லாம் வந்துருச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. மல்லித்தூள் போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இருந்து நம்ம எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம்.